நண்பா, பெருக்கல் முறையில் 842 அந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். 244 பெருக்கல் 842 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 244 பெருக்கல் 842 அதை கால்குலேட் பண்ணோம்னா 205 448. இதில் முதல் கிராம் நம்பர் 205 நோட் பண்ணிக்கிறோம். 205. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. ரெண்டாம் நம்பரும் அஞ்சாம் நம்பரும். 255 ரெண்டாம் நம்பர் ஏ போலியும் அஞ்சாம் நம்பர் பி போலியும் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. மொத்தத்தில் ஏபிசி பாஸ் ஆயிருக்கு நண்பா. 255 பெருக்கல் 842 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 255 பெருக்கல் 842 அதை கால்குலேட் பண்ணோம்னா 214 710. இதில் பார்த்தீங்கன்னா முதல் கிராம் நம்பர் 214 நோட் பண்ணிக்கிறோம். 214. அடுத்து பார்த்தீங்கன்னா 987 பெருக்கல் 842 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 987 பெருக்கல் 842 இதை கால்குலேட் பண்ணோம்னா 831 054. இதில் முதல் கிராம் நம்பர் 831 நோட் பண்ணிக்கிறோம். 831. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 035. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 035 பெருக்கல் 842 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 035 பெருக்கல் 842 அதை கால்குலேட் பண்ணோம்னா 294 70. இதில் முதல் குடும்ப நம்பர் 294 நோட் பண்ணிக்கிறோம். 294. அடுத்து பார்த்தீங்கன்னா 585 பெருக்கல் 842 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 585 பெருக்கல் 842 அதை கால்குலேட் பண்ணோம்னா 492 570. இதில் முதல் கிராம் நம்பர் 492 நோட் பண்ணிக்கிறோம். 492. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. நாலாம் நம்பரும் ஒன்பதாம் நம்பரும். 942 ஒன்பதாம் நம்பர் ஏ போர்ட்லையும் சி போர்ட்லையும் பாஸ் ஆயிருக்கு. நாலாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 949 பெருக்கல் 842 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 949 பெருக்கல் 842 இதை கால்குலேட் பண்ணோம்னா 799 058. இதில் முதல் கிராம் நம்பர் 799 நோட் பண்ணிக்கிறோம். 799. ஒன்பதாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 952 ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 952 பெருக்கல் 842 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 952 பெருக்கல் 842 இதை கால்குலேட் பண்ணோம்னா 801 584. இதில் முதல் கிராம் நம்பர் 801 நோட் பண்ணிக்கிறோம். 801. அடுத்து பார்த்தீங்கன்னா 665 பெருக்கல் 842 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 665 பெருக்கல் 842 இதை கால்குலேட் பண்ணோம்னா 559 930. இதில் முதல் கிராம் நம்பர் 559 நோட் பண்ணிக்கிறோம். 559. அடுத்து பார்த்தீங்கன்னா 138 பெருக்கல் 842 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 138 பெருக்கல் 842 இதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது 116 196. இதில் முதல் கிராம் நம்பர் 116 நோட் பண்ணிக்கிறோம். 116. அடுத்து பார்த்தீங்கன்னா 578 பெருக்கல் 842 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 578 பெருக்கல் 842 இதை கால்குலேட் பண்ணோம்னா 486 676. இதில் முதல் கிராம் நம்பர் 486 நோட் பண்ணிக்கிறோம். 486. அடுத்து பார்த்தீங்கன்னா 205 பெருக்கல் 842 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 205 பெருக்கல் 842 கால்குலேட் பண்ணோம்னா அதாவது 172 610. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 172 நோட் பண்ணிக்கிறோம். 172. இதில் ஒன்றாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 910 ஒன்றாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 910 பெருக்கல் 842 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 910 பெருக்கல் 842. அதை கால்குலேட் பண்ணோம்னா 766 220. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 766 நோட் பண்ணிக்கிறோம். 766. ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. அதாவது 734. ஏழாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 734 பெருக்கல் 842 கால்குலேட் பண்ணிக்கிறோம். அதாவது 734 பெருக்கல் 842. அதை கால்குலேட் பண்ணோம்னா 618 028. இதில் முதல்ல மூணு நம்பர் 618 நோட் பண்ணிக்கிறோம். 618. எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 889. எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா ஏபி ரெண்டுலேயுமே பாஸ் ஆயிருக்கு. 889 பெருக்கல் 842 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 889 பெருக்கல் 842. அதை கால்குலேட் பண்ணோம்னா 748 538. இதில் முதல் கிரம நம்பர் 748 நோட் பண்ணிக்கிறோம். 748. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. ஏழாம் நம்பரும் நாலாம் நம்பரும். 274. ஏழாம் நம்பர் பி போர்ட்லையும் நாலாம் நம்பர் சி போர்ட்லையும் பாஸ் ஆயிருக்கு. பிசி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 274 பெருக்கல் 842 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 274 பெருக்கல் 842. அதை கால்குலேட் பண்ணோம்னா 230 708. இதில் முதல்ல கிரம நம்பர் 230 நோட் பண்ணிக்கிறோம். 230. அடுத்து பார்த்தீங்கன்னா 889 பெருக்கல் 842 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 889 பெருக்கல் 842. இதை கால்குலேட் பண்ணோம்னா 748 538. இதில் முதல்ல கிரம நம்பர் 748 நோட் பண்ணிக்கிறோம். 748. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. அதாவது ஏழாம் நம்பரும் நாலாம் நம்பர். 574. ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்ட்லேயும் நாலாம் நம்பர் சி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. 574 பெருக்கல் 842 கால்குலேட் பண்ணிக்கிறோம். அதாவது 574 பெருக்கல் 842. அதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது 483 308. இதில் பார்த்தீங்கன்னா முதலுக்கு மூணு நம்பர் 483 நோட் பண்ணிக்கிறோம். 483. நாலாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 542. நாலாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 542 பெருக்கல் 842. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 542 பெருக்கல் 842. இதை கால்குலேட் பண்ணோம்னா 456 364. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 456 நோட் பண்ணிக்கிறோம். 456. இதில் அஞ்சாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 555. அஞ்சாம் நம்பர் ஏபிசி. மொத்தத்தில் ஏபிசி ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு.
555 பெருக்கல் 842 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 555 பெருக்கல் 842 இதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது 467 310. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 467 நோட் பண்ணிக்கிறோம். 467. அடுத்து பார்த்தீங்கன்னா 099 பெருக்கல் 842 அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 099 பெருக்கல் 842 இதை கால்குலேட் பண்ணோம்னா 833 58. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 833 நோட் பண்ணிக்கிறோம். 833. அடுத்து பார்த்தீங்கன்னா 065 பெருக்கல் 842 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 065 பெருக்கல் 842 இதை கால்குலேட் பண்ணோம்னா 547 30. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 547 நோட் பண்ணிக்கிறோம். 547. அடுத்து பார்த்தீங்கன்னா 210 பெருக்கல் 842 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 210 பெருக்கல் 842 இதை கால்குலேட் பண்ணோம்னா 176 820. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 176 நோட் பண்ணிக்கிறோம். 176. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு நம்பர் இன்றைக்கான வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. ஏழாம் நம்பரும் ஆறாம் நம்பரும். அதாவது 637 ஆறாம் நம்பர் பி போலியும் ஏழாம் நம்பர் சி போலியும் பாஸ் ஆகிருக்கு. அதாவது பிசி போர்டில் ஒரு அருமையான அட்டகாசமான வின்னிங் வந்திருக்கு. 637 பெருக்கல் 842 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 637 பெருக்கல் 842 இதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது 536 354. முதல்ல இருக்கிற நம்பர் 536 நோட் பண்ணிக்கிறோம். 536. இதிலிருந்து கன்ஃபார்மாக வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நண்பா. ட்ரை பண்ணி பாருங்க நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. நன்றி நண்பா.